ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி, மேல்மருவத்தூர். ஆன்மீக தேடலுக்கு விடை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம். உயர்கல்வி, ஒழுக்கமான பண்பு, ஒளிமயமான எதிர்காலம் என்ற தேடலுக்கு விடை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி. இயற்கை எழில் கொஞ்சும் விசாலமான பரப்பளவு, ஆன்மீக தென்றல் வீசும் தெய்வீக சூழல், தரமான உயர்ந்த கல்வியுடன் தனித்திறமை வளர்க்கும் கூடங்கள், மாணவ செல்வங்களுக்கு அனைத்தும் சிறப்பாக வழங்க ஒவ்வொரு நொடியும் தன்னலம் கருதாத உழைப்பை தரும் முனைவர் பட்டம் பெற்ற பேராசிரியர்கள் மற்றும் நிர்வாகம். இதுவே ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி, Melmaruvathur. ஸ்டடி, ஸ்பிரிச்சுவாலிட்டி, சர்வீஸ் என்ற குறிக்கோளுடன் இயங்கும் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியில் எங்கும் கண்டிராத ஆய்வக தொழில்நுட்ப கருவிகள், ஆராய்ச்சியில் ஈடுபடும் மாணவர்களுக்கு ஏற்ற தகுந்த உதவிக்கூடங்கள், விசாலமான பயிற்சி கூடங்கள், அந்தந்த துறை வல்லுநர்களைக் கொண்டு வகுப்பு பாடங்கள், மாணவர்களின் தனித்திறமையை வெளிப்படுத்த ஊக்குவித்தல், ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் முறையை கடைபிடித்தல், கல்வியில் பின்தங்கிய மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்தல், மாணவிகளுக்கு மிகுந்த பாதுகாப்பு சூழல் அமைத்தல், வேலைவாய்ப்பு அதிகரிக்க வல்ல பயிற்சிகள் மற்றும் பிற மொழிகளை கற்றுத்தரும் சிறப்பு வகுப்புகள், அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் வேறு அரங்கிலிருந்தும் நேரடியாக செயற்கைக்கோள் மூலமாக வகுப்புகள் மற்றும் கலந்துரையாடல்கள் நடத்தும் நவீன அரங்குகள். இதுவே ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி. உலகம் நம் கையில் என்பதை உண்மையாக்குகிறது APEC central library. Digital library, reference library, audio visual library மற்றும் பல பிரிவுகளுடன் இயங்கும் நூலகத்தில் மேலும் பல பிரிவுகள் துவங்கிய வண்ணம் உள்ளன. கற்றது கைமண்ணளவு என்பதால் தன் மாணவ செல்வங்கள் மேலும் மேலும் கற்றறிய வேண்டும் என்று தன் நூலகத்தின் கையிருப்பை நித்தம் நித்தம் அதிகரித்து வருகிறது ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி.
உடற்பயிற்சி அளிக்க இத்துறையை சேர்ந்த வல்லுநர்களின் துணையோடும் உலகத் தரம் வாய்ந்த உடற்பயிற்சி கருவிகள் கொண்டும் ஆண்கள் மற்றும் பெண்கள் என தனித்தனியே உடற்பயிற்சி நிலையங்களை நடத்தி வருகிறது ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி. மேலை நாடுகளில் மட்டுமே இதுபோன்ற உள்விளையாட்டு அரங்குகளை காண முடியும் என்பதை மாற்றி முற்றிலும் குளிர் சாதனங்கள் உதவியுடன் குளுமையான ஆரோக்கியமான சூழலில் உள் விளையாட்டு அரங்கை அமைத்து தன் மாணவ மணிகளுக்கு அளித்துள்ளது ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி. மனம் செம்மைப்பட உடல் தெம்பு பெற வேண்டும். உடல் தெம்பு பெற நல்ல உணவு வேண்டும். அந்த உணவை சுகாதாரமாக சத்துள்ளதாக அளிக்கவும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கவும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென தனித்தனியே உணவு விடுதிகளை நடத்தி வருகிறது ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி. தங்கும் விடுதிகளை மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என தனித்தனியே அமைத்து தந்துள்ளது ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி. இக்கல்லூரி வளாகத்தில் கோபுரமாய் எழுந்து நிற்கிறது APEC கணினி மையம். Latest software, high speed internet, modern computers, up to date information providing faculty என பிரம்மாண்டமான தளத்தில் இயங்கும் இந்த கணினி மையம் மேலும் பெருமை சேர்க்கிறது ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரிக்கு. 1984ஆம் ஆண்டில் சுயநிதி பொறியியல் கல்லூரிகளில் முன்னோடியாக துவங்கிய இக்கல்லூரி பல விருதுகளையும் சாதனை சான்றிதழ்களையும் தேசிய மற்றும் மாநில அளவில் பல துறைகளில் வாங்கி வருகிறது ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி. ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரிக்கு அளிக்கப்பட்ட விருதுகளும் சான்றிதழ்களும் பல பல. 2013ஆம் ஆண்டின் இந்தியாவின் தலைசிறந்த தனியார் பொறியியல் கல்லூரி என ISTE வழங்கிய விருது, தொடர்ந்து மூன்றாவது முறையாக NBA அளித்த தரச்சான்றிதழ், இங்கிலாந்தைச் சேர்ந்த ஸ்டாஃபோர்ட்ஷயர் பல்கலைக்கழகம் அளித்த சிறந்த பொறியியல் கற்பித்தல் பணி சான்றிதழ், ICT academy அளித்த சிறந்த பங்களிப்பு விருது, அல்ட்ராடெக் நிறுவனம் அளித்த தமிழ்நாட்டின் சிறந்த மாணவர் அமைப்புக்கான விருது, ASDF வழங்கிய 2013ஆம் ஆண்டின் தலைசிறந்த கல்வி நிறுவனத்திற்கான விருது, விளையாட்டுத்துறை மற்றும் பன்முகத் திறமைகளில் சிறந்த கல்வி நிறுவனம் என்ற விருதுகளை பெற்றது பெருமைப்படுகிறது ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி. Courses offered: undergraduate programs, civil engineering, mechanical engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, computer science and engineering, chemical engineering, information technology. Postgraduate programs, MBA, Master of Business Administration, MCA, Master of Computer Applications, ME, Construction Engineering and Management, ME, Thermal Engineering, ME, Applied Electronics, ME, VLSI Design, ME, Power Electronics and Drives, ME, Computer Science and Engineering, ME, Communication and Networking, MTech, Environmental Science and Technology. Research programs PhD, full-time, part-time, Civil, Mechanical, ECE, EEE, CSE, Physics and Chemistry.